சார், என் பேர் ரமேஷ். நான் சென்னை மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். நான் இப்போ அதுக்கு முன்னாடி நான் தனியாக ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன். இப்போ செகண்ட் டைம் ஃபேமிலியோட வரேன். இது வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டேன். அதே மாதிரி இது உற்பத்தியாரோட அந்த ஆறு இருக்குது, அங்கேயும் போய் போன வாட்டி விசிட் பண்ணிட்டு வந்தேன். அது இந்த கிடைச்ச இடம், ஓகேங்களா? ரொம்ப அருமையானது. இதெல்லாம் வந்து வேர்ல்டுலேயே ரெண்டு, இது வந்து பெருசுன்னு நினைக்கிறேன். வேற ரெண்டு கண்ட்ரில வந்து ரெண்டு பீஸ் மட்டும் வச்சிருக்காங்க சாம்பிளுக்கு, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப அருமையான சார். இதெல்லாம் வந்து லைஃப்ல கிடைக்காதது, நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியணும்.
இப்போ உள்ள பார்க்கும்போது அந்த மரங்கள் வந்து கல்லாகி போயிருக்குது.
ஆமா.
அது வந்து எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
சார், இது வந்து நாங்க வந்து ஆன்மீகமா எடுத்துட்டு போனோம்னா அது நிறைய இருக்குது. பட் பிசிக்கலா இவங்க சொல்றது வந்து அந்த சிலிக்கா உட்டு மத்தெல்லாம் மண்ணோட மண்ணை பறித்து மக்காம கல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க.
It's scientific. இதை வந்து நம்ம ஒண்ணு விமர்சனம் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நாங்க வந்து யோசித்தது ஆன்மீக ரீதியா தான் வந்து பார்த்தது முதல்ல.
ஆய்வு.
அதே மாதிரி பழங்காலத்துல தான் இந்தியா விட்ட குறிப்பா தமிழ்நாட்டுல தான் இந்த பழங்காலத்து பொருள்கள்லாம் நிறைய இப்பவும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது, கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் கேள்வி.
தொல்லியல் சின்னங்கள்.
ஆமா, தொல்லியலை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு தான் பாரம்பரியமா இருந்துட்டு வருது. இதுவா இருக்கட்டும், அந்த குடைவரை கோயில்களா இருக்கட்டும், இல்ல
கண்டிப்பா.
எல்லா ஆராய்ச்சியிலுமே தமிழ்நாடு தான் சிறந்தது.
ஆழ்க இதுவா இருக்கட்டும், ஆமாம், எல்லா ஆராய்ச்சியும் தமிழ்நாடு. இதை இன்னும் கொஞ்சம் இது மேன்மைப்படுத்தி எல்லாரும் வந்து பாக்குற மாதிரி விளம்பரப்படுத்தணும் முதல்ல அரசாங்கம். அதை தான் நாங்க விரும்புறோம்.
இது போதிய விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அது?
இல்ல சார், ரொம்ப கம்மி, 5% கூட இல்ல. இன்னும் 95% விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மக்களை வந்து ஆவலை தூண்டணுங்க. இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க.
கண்டிப்பா.
அவங்களாம் வந்து பார்த்தாதான் தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை என்கின்ற கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த திருவக்கரையில் பார்த்தீங்கன்னா மணல் படிமம் கிட்டத்தட்ட 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு என்று ஆய்வாளர்களால் கணிக்கப்பட்ட ஒரு படிமங்கள் இருக்குது. அந்த படிமங்களில் கல் மரம், மரம் வந்து கல்லாக இருக்குங்க. அந்த கல் மரம் வந்து இருக்குது. அந்த படிமங்கள் வந்து இந்த பகுதியை சுற்றி சிதைந்து காணப்படுது. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா மணல் பாருங்க, ஒரு சுத்தமான மணல். அந்த ஒரு ஓடை வருது. இந்த ஓடைகள் வந்து அரிக்கப்பட்டு அந்த அரிப்புகளில் வந்து இரண்டு பக்கமுமே அந்த கூழாங்கல்லும் இந்த கல் மரமும் நமக்கு தென்படுது. அதை நம்ம இன்னைக்கு நேரடியாக இந்த களத்துக்கு வந்திருக்கிறோம், அதை பார்க்க வந்திருக்கிறோம். பார்வை இடுவதற்காக நம்முடைய பிச்சாண்டி திண்டிவனத்தை சேர்ந்தவர் வந்திருக்காரு. அதே போல் திண்டுக்கலை சேர்ந்த ராஜாங்கம் மன்னர் அவர் வந்திருக்கிறாங்க. இன்னொரு ஒருத்தர் அறிமுகப்படுத்தணும், வாசுதேவன் அவர் வந்து இயக்குனராக, உதவி இயக்குனராக இருக்கிறாரு. நம்ம போகலாம். போகலாம் பிச்சாண்டி.
போலாம்.
பிச்சாண்டி பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக இருக்கு ஒரு இடங்கள்
ம். இப்போ எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் இன்னைக்கு.
இன்னைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த செவரை பார்த்தீங்களா, இதெல்லாம் மண் அரிப்பு, அதாவது ஆறுகளுடைய அந்த ஓட்டத்தில், நீர் ஓட்டத்தில் ஏற்பட்ட அரிப்பு.
ம். ஆ அது ஆமா, சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு.
கூழாங்கல்ல பாருங்களேன் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. 2 கோடி ஆண்டுகள், 2000 நினைக்கிற முடியாது. தமிழர்களுடைய வரலாறு என்பது சுருக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக இந்த திருவக்கரைக்கு வந்து இன்னைக்கு இந்த படிமங்களை, வரலாற்று சிறப்புமிக்க கல்மர படிமங்களை நம்ம பார்வையிட்டிருக்கிறோம். கல்மர தேசிய பூங்கா என்பது அந்த திருவக்கரை பக்கத்தில் இருந்தது. அதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த கல்மரங்களை எங்கே இருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற அந்த தகவலை நம்ம கேட்டுக்கிட்டு அந்த கல்மரத்தை வந்து எடுத்த இடத்துக்கே நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடமானது வந்து ஒரு பெரிய மேட்டு பகுதியாகவும், மணல் குன்றுகள் நிறைந்த மணல்கள் நிறைந்த மேட்டு பகுதியாகவும், அதே நேரத்தில் இந்த மண்ணே ஒரு அதிசயமாக இருக்குது. மண்ணே வந்து ஒரு பாறை வடிவத்தில் இருக்குது. அதோடு மட்டுமல்லாமல் ஒரு கூடுதல் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஒரு ஓடைங்க கிட்டத்தட்ட,
இந்த ஆமா, இந்த பூமியே வந்து பொழந்த மாதிரியே இருக்குது.
அதாவது வாய்க்கால் மாதிரி, அது அவர் பிச்சாண்டி சொன்ன மாதிரி பூமி பொளந்த மாதிரி ஒரு 15 அடி 10 அடி ஆழம் இருக்கும்.
ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு 10 அடி 15 அடி ஆழத்தில்.
கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு பிளந்த மாதிரி இதுல தண்ணீர் வந்து வந்துகிட்டே இருக்குது.
ம்,
அது நம்ம பார்த்தோம்.
ம்.
பாதி தூரம் நம்ம வந்தோம், அதுக்கு மேல உள்ள வர முடியல. குகை தான் அது சொல்றாங்க எல்லாரும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து குகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த குகை பகுதின்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து பார்த்தோம். இது மேலும் மேலும் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை அது உருவாக்கி இருக்குது.
ஆச்சரியத்தை உருவாக்குது.
இந்த படிமங்களானது அழகிய வடிவத்துல, அதாவது ஒரு இயற்கை சூழல்ல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த ஓடைகள்ல நீர் ஓடி இருக்கணும். அப்படி ஒரு அழகிய வடிவத்துல அந்த ஓடைகள் வந்து இந்த குகை வடிவத்துல இருக்குது. இன்னும் கூடுதலான ஆச்சரியம் என்னன்னா,
அந்த ஓடையிலேயே அந்த ஒரு மரம், பாறை
ஆமா,
இது குறுக்குல வந்து
மரமும் இருக்கு.
ஒரு
அந்த இடத்துல நம்ம பார்த்துருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குறுக்குல வந்து ஒரு மரமே கல்லாவே இருக்குது.
பாறை கல்லு
ஒரு பெரிய கல் மரம்.
பெரிய கல் அது.
அந்த கல் மரம் வந்து இடையில சொருகி இருக்குது ஓடையில.
அந்த இந்த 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 ஓடைக்குள்ள சொருகி வச்சிருக்கு.
ஆமா, அந்த அது பாலம் மாதிரியே இருக்குது, பாலம் போட்ட மாதிரியே இருக்கு இல்லையா?
அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உருவாக்குது.
அது நம்ம பாலம் செஞ்சு வச்ச மாதிரியே இருக்கு, பாலம்
ஆமா, பாலம் செஞ்சு வச்ச மாதிரி அது அந்த கல்லு அப்படியே இருக்குது. அது அது ஒரு மிக சிறப்பு. அது
மரம் மாதிரியே தான் இருக்கு.
இருக்கு. அப்ப இந்த படிமங்களை நம்ம பார்க்கும்போது, உத்து கவனிக்கிற போது ஒரு குமிழ் குமிழாக பல இடங்கள்ல வந்து இருக்குது. இந்த நாங்க அதை காட்டுறோம், தனியா எடுத்து காட்டுறோம். அந்த குமிழ்கள்ல வந்து தண்ணீர் தேங்கி இருக்குது. அந்த தண்ணீரை வந்து இந்த மக்கள் வந்து அருந்துறாங்க. எங்களையும் குடிக்க சொன்னாங்க, நாங்களும் அந்த தண்ணீரை குடிச்சிருக்கோம். அந்த தண்ணீர் வந்து மிக தெளிவாக அது இருக்கிறது. அது என்னன்னா சுண்ணாம்பு போன்ற படிமங்களாக இது இருக்குது. சுண்ணாம்பு குவளை போன்று அது உள்ள சுண்ணாம்பு இருக்குது. அந்த நீர் ஓடைகள் அரிப்பினால அது வந்து ஒரு கலையம், சட்டி கலையம் வச்ச மாதிரி அது வந்து கலையங்கலமா இருக்குது இல்லையா?
ஆமா, கலைகளையுமா இருக்குது, அங்கங்க இருக்குது.
இருக்குது அங்க. ஆமா
ஆமா, இது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்து இந்த ஓடையெல்லாம் இருக்குது.
ஆமா. இது ஆய்வாளர்களுடைய அந்த கருத்தின்படி 2 கோடி ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல் வந்து மரமாவதற்கான ஆண்டுகள் அப்படிங்கிற போது 2 கோடி ஆண்டுகள்னு சொல்றாங்க. அந்த எல்லா மரமும் கல்லாகாது. ரெண்டாவது, எல்லா இடங்களிலும் கல்லாகாது. இந்த இடங்களில் அந்த மரம் கல்லாவதற்கான தனிமங்கள் இங்கே இருக்கிறது என்று ஆய்வாளர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கனிமத்தை நம்ம பார்த்தோம். அதாவது சுண்ணாம்பும் ஒரு சிவப்பு நிற அந்த கலவையாக,
மண் செம்மண் போடுங்க
ம் ம்.
செம்மண் போன்ற அந்த கலவையாக இருக்குது. அது வந்து ஒரு திடமான ஒரு கெட்டியான ஒரு தன்மையில அது இருக்குது.
கட்சி
அந்த கெட்டியான தன்மையில அது இருக்கும் பட்சத்தில் உண்மையாக மரம் கல்லாவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கிறது. அதே போல கூழாங்கல் நிறைந்த அந்த மேட்டு பகுதியெல்லாம் இருக்குது.
ஆமா, மேட்டு பகுதி ஃபுல்லா கலர் கலரான குழாங்கள் நிறைய காணப்படுகிறது.
ஆமா, இன்னொரு ஆமா
மரங்கள் எல்லாம் கல்லாகி உள்ளுக்க இருக்கு, புதைந்து இருக்குது.
ஆமா ஆமா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பகுதியானது ஒரு வெப்பமண்டலமான பகுதி, அதை தான் நம்ம பார்த்தோம் வரும்போது.
சரி.
அதே போல அந்த இரும்பு கற்களை நம்ம பார்க்கும்போது ஒரு நெருப்பு குழம்பு இருந்ததுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அதே சமயத்துல இந்த மணல் துகளும் சுண்ணாம்பும், அதான் வந்து அந்த ஆய்வாளர் சொல்றாரு, இந்த இடத்தில் வந்து எந்த படிமங்கள் உள்ள வந்தாலும் அது வந்து கல்லாக தன்னை வந்து அதை உருமாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த இடங்கள் இருக்குது.
ம் ம் ம். மரங்கள் மரங்கள்
அதனாலதான் அந்த மரங்கள் வந்து கல் வடிவத்துல நம்ம இருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
இந்த கல்லினுடைய ஆண்டுகள் அப்படிங்கும்போது 2 கோடி ஆண்டுகள் சொல்றாங்க, ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இந்த 2 கோடி ஆண்டுகள் நம்ம பார்த்தோம், நம்ம தேசிய கல்மர பூங்காவில் பார்த்தோம்.
ஆமா ஆமா, அங்க பார்த்துருக்கோம்.
பார்க்கும்போது அந்த மரங்கள் எல்லாமே ஒரு வெட்டப்பட்ட நிலையில இருக்க மாதிரி ஒரு இது இருந்தது, துண்டு துண்டாக இருந்தது,
துண்டு துண்டாக ரம்பத்தில் அறுத்த மாதிரி.
துண்டு துண்டா பீஸ் போட்ட மாதிரியே இருக்குது. நம்ம அப்படியே வால் வச்சு அறுந்த மாதிரியே இருக்குது, அடுத்த மாதிரியே
அறுத்த மாதிரியே இருந்தது. அப்ப இது நம்ம கூடுதலாக நம்ம வந்து இந்த விஷயத்தை பற்றி ஆய்வு செய்யும்போது, அதாவது 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே மரத்தை அறுக்கக்கூடிய கருவிகளை மனிதர்கள் கண்டுபிடித்தார்களா என்ற கேள்வியும் நம்ம இதன் மூலமாக நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு.
ம். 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 ம்.
இது ஆய்வாளர்கள் கவனத்திற்கு, ரெண்டாவது மக்கள் கவனத்திற்கும் கூட.
ம். இந்த மாதிரி கரும் பாறைகள் இருக்கிறதாகவும் கல் குவாரிகள் நிறையா இருக்கிறதாக பார்த்துட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இங்கே வந்து கிரைனைட்னு சொல்லக்கூடிய ஒரு மதிப்புமிக்க கனிம வளம் இருக்குது. இந்த பகுதி முழுக்கமே வந்து கனிம வளங்கள் நிறைந்த பகுதியாக தான் இது காணப்படுது.
ஓ, சரி.
இது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய பாறைகளையும் அந்த கனிமங்களையும் கொண்ட ஒரு நிலைகளில் இருக்குது.
ம். ம்.
இந்த நிலையில் இந்த இடங்களை பொறுத்தவரை நிறைய கல்குவாரிகளுக்கு வந்து அரசு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. கல் பாறைகள்லாம் வந்து வெளியில் இடத்துகளுக்கும் கொண்டு போகிறதாக வந்து நமக்கு தகவல் வந்திருக்கு.
ம்.
இந்த தமிழக அரசானது இந்த காணொலி மூலமாக நாம் சொல்ல வேண்டியது, இது வந்து ஒரு தொல்லியல் சின்னமாக இந்த பகுதியை அறிவிக்க வேண்டும். இந்த தொல்லியல் சின்னமாக அறிவித்து இந்த பகுதியை முற்றுமுழுதாக பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும். சுற்றுலா தலமாக இதை உருவாக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் அதிக அளவிற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்க வேண்டும். வரலாறு தெரியாத ஒரு சூழ்நிலைகள் தான் பல நபர்களுக்கு இருக்கிறது. இப்போ வந்தவங்க கூட சொன்னாங்க, நம்ம வந்து நிறைய பேர்த்த நம்ம
கண்டிப்பா.
நிறையா பேசுங்க.
வந்து பார்த்து பேசணும் இல்லையா?
ஆமா.
பேசும்போது இந்த இடத்த பற்றி யாருக்கும் தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அங்கங்கே படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வருவதற்கான, வந்து பார்ப்பதற்கான சூழ்நிலைகளை இந்த தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இந்த பகுதிகளை ஒரு தொல்லியல் துறை சின்னமாக அறிவித்து பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக நம்ம கேட்டுக்கிறோம். அதே போல் நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே, இந்த கனிமங்களானது 2 கோடி ஆண்டுகள் என்று ஆய்வாளர், ஐரோப்பிய ஆய்வாளர் வந்து கணிச்சிருக்கிறார். அப்போ இந்த கணிப்பின் மூலமாக நமக்கு புலப்படுவது என்ன அப்படின்னா, தமிழர்களுடைய வயதை வந்து நம்ம இந்த இதன் மூலமாக வந்து நம்ம அறியலாம்.
ஆமா. கண்டிப்பா. தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்குது.
அறியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தமிழர்களுடைய வரலாற்று தொன்மங்களை இந்த பறைசாற்றுவதற்கு இந்த தொல்லியல் சான்றுகள் உதவும்.
ம்.
ஏனென்றால் 2 கோடி ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது வரலாறாக. இப்போ வரக்கூடிய தமிழர் தொல்லியல் சார்ந்த ஆய்வுகள் எல்லாமே 500 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகளுக்குள் அடக்குகின்ற ஒரு நிலையத்தான் இன்னைக்கு இருக்குது. அதை கடந்து 2 கோடி ஆண்டுகள் தமிழர்களுக்கு இருக்கிறது என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு தொல்லியல் சின்னமாக இந்த திருவக்கரை விளங்குகிறது. அதைத்தான் இந்த கல்மரம் நமக்கு பறைசாற்றுகிறது என்பதை இதன் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது.
பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமாகவே இந்த இடத்தை காட்டுவதற்கு முன்வர வேண்டும்.
கண்டிப்பாக நீங்க சொன்ன மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு இந்த இடத்தை காண்பிப்பதற்கு ஒரு அரிய இடமும், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம், வரலாற்று தொன்மையான இடம்.
இந்த கல் மரங்களையும் பார்ப்பதற்கு.
அவர்களை மாணவர்களிடத்தில் வந்து இந்த இடத்தை காண்பித்து அவர்களுக்கும் வரலாற்று பாடத்தை கற்பிப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும்.
இந்த மரமானது நாம் ஏற்கனவே பேசினது போல இந்த மரம் கல் மரமாக ஆகியிருக்கிறது. இந்த கல் மரங்கள் வெட்டப்பட்ட நிலையில் நாம் பார்த்திருக்கிறோம்.
அறுக்கப்பட்டது
வெட்டுவதற்கு 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே கருவிகளை செய்திருக்கிறார்களா என்ற தொனியிலையும் நம்ம இந்த விஷயத்தை வந்து அணுக வேண்டியிருக்கிறது இல்லையா?
அந்த
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா இப்போ கற்காலம்னு சொல்றாங்க.
துண்டு துண்டாக
கற்காலத்தை எத்தனை ஆண்டுகளுக்கு பிரிக்கிறாங்க?
ம்.
2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கற்காலம்ங்கிறாங்க. கற்கால கல் கருவிகளும் நம்மகிட்ட இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்லுகிறோம். ஒரு பாட்டு ஒன்று இருக்கிறது.
ஆமா. அது கண்டிப்பா.
அப்ப இந்த கல் தோன்றி மண் தோன்றி என்று சொன்னால், அதுதான் ஒரு ஆய்வாளர் சொன்னார், இந்த கல் மண்டலம் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றிய தமிழ் குடியானது வந்து அன்றே வாழ்ந்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
பின்பு பிரளயம் போன்ற சுனாமி இந்த மாதிரியான அழிவுகள், பேரிழ அழிவுகள் இதெல்லாம் வந்த பிறகும் மீண்டும் தமிழிடம் தோன்றியிருக்கிறது என்பதைத்தான் இந்த பாடல் வந்து நமக்கு சுட்டுகிறது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இது பாடநூலில் நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம்.
அப்ப படிச்சிருக்கிறோம். அப்ப எத்தனை அழிவுகளை சந்தித்தாலும் தமிழினத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு.
படிச்சிருக்கிறோம்.
தமிழர்களுக்கு என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு தொன்மை உண்டு என்பதைத்தான் இந்த திருவக்கரை நமக்கு சொல்லுகின்ற பாடமாக நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.